அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பயம் இல்லாதவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம், பலம் வாய்ந்தவங்க அப்படின்னு இவங்களை சொல்லலாம், உறுதியான முடிவை எடுக்கக்கூடியவங்கன்னு இவங்களை சொல்லலாம், சிறந்த கற்பனைவாதிகள் அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம், தாராள மனப்பான்மை உடையவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம், நம்பிக்கைக்குரியவங்க அப்படின்னு சொல்லலாம், முன்னாடி ஒன்று பேசிட்டு புறம் ஒன்று பேசாதவங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். யார் இவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்கள். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, குடும்ப வாழ்க்கை, இந்த விருச்சிக ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள், இது எல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிக ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாங்கள் சொல்கிற குண அதிசயங்கள் அவங்களோட ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் இவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சரி, நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம்
எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் jothidar Pawan Namboothiri. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். சரி, நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இவங்களுக்கு கொஞ்சம் அவநம்பிக்கை இருக்கும். இதில் லாபம் வருமா வராதா, இல்லை இவங்க கரெக்டாக பேசுவாங்களா பேச மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு அவநம்பிக்கை உடையவர்களாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி பிடிவாத குணம் கொஞ்சம் கூடுதலாகவே உங்களுக்கு இருக்கும். எல்லார்கிட்டையுமே வளைந்து கொடுக்காத ஒரு தன்மை உங்களுக்கு இருக்கும். பிறரை கேலி பேசுதல் இது கொஞ்சம் உங்களுக்கு இயல்பாகவே அமைஞ்சிடும். அதே மாதிரி இவங்க ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் அவசரக்காரங்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி ராசி அன்பர்கள் எல்லாருக்கூடையும் ஒத்து போவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவு தான். அதே மாதிரி இவங்களுடைய உடல் அமைப்பு பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் இந்த ஒரு 20-25 வயசுலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒல்லியான தோற்றத்தில் இருப்பாங்க. ஒரு 35 வயதுக்கு மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் சதை போட்டார் போல் இருப்பாங்க. இவங்களுடைய உடல் தோற்றம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அழகான தோற்றமுடையவர்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க பேச்சு எப்படி இருக்குன்னா கொஞ்சம் சுருக்குன்னு கொட்டுற மாதிரி தான் ஒரு சில பேச்சுக்கள் இவங்களுடைய பேச்சு அமையும். எதையுமே தெரியாதவர்கள் போல் ரொம்ப அமைதியானவங்களாக இருப்பாங்க. ஆனால் எல்லா விஷயத்தையும் நிறைய தெரிந்து கற்று வைத்து கொள்ளக்கூடியவங்களாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. அதே மாதிரி தந்தை வழியில் உங்களுக்கு சொத்துல கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சொத்து கிடைக்கும். ஆனால் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. நகைச்சுவையாக பேசுவதில் வல்லவர்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி வெளியில் ஒன்று பேசிட்டு உள்ளே ஒன்று மனதுக்குள்ளே ஒன்று வைத்து கொள்ளக்கூடியவங்க இவங்க கிடையாது. வெளிப்படையாக எல்லாத்தையுமே பேசிடுவாங்க. போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கிறதுல ரொம்ப ஆர்வம் உடையவர்களாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க.
சுயநலம், கூச்சம், தயக்கமுடையவர்களாக இவங்க கொஞ்சம் இருப்பாங்க. அதே மாதிரி பேச்சில் வல்லவர்கள், முன் கோபக்காரர்கள், இவங்களை துப்பறிவாளர்கள் கூட சொல்லலாம். அதே மாதிரி நண்பர்கள் நிறைய வைத்திருப்பாங்க. அதாவது தவறான வழியில் செல்லும்போது கடுமையாக அவங்கள எதிர்த்து நிற்பாங்க. நீ தவறான பாதையில் போகிற அப்படிங்கிறத சுட்டி காட்டக்கூடியவங்கள இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இளமையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வறுமையை சந்திப்பாங்க. ஒரு 35 வயதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் இவங்க வருவாங்க. எந்த வேலையுமே எளிதாக செய்து முடிக்கக்கூடியவங்களாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசிக்காரங்க அப்பா பிள்ளைகளாக தான் இருப்பாங்க. அப்பா புகழ் அதிகமாக பாடுவாங்க. கொஞ்சம் பொறாமை குணம் உடையவர்களாகவும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. தன்னுடைய குற்றத்தை அதிகம் மறைச்சிட்டு பிறரை வந்து அம்பலப்படுத்துவதில் இவங்க வல்லவர்கள் அப்படின்னே சொல்லலாம். விபத்து கண்டம் இவங்களுக்கு கொஞ்சம் இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மற்றவர்களால் இவங்களுக்கு ஆதாயம் நிறைய இருக்குது. அதே மாதிரி மற்றவர்களுக்கு உதவும் குணமும் இவங்கக்கிட்ட இருக்குது. மனைவியால் கொஞ்சம் விரைய ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. ஒரு சில விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இடமாற்றம் கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி அறிவுத்திறன் இவங்களுக்கு நிறைய இருக்கும். மருத்துவ குணமும் இவங்களுக்கு நிறைய இருக்குது. பக்திமான்கள், நல்ல குடும்பத்தில் மனைவி அமைவாங்க. அதே மாதிரி தேவைக்கேற்ற பணம் இவங்களுக்கு கிடைக்கும். வீண் செலவெல்லாம் இவங்க செய்யவே மாட்டாங்க. கொஞ்சம் சிக்கனவாதிகள். வருமானம் பெருகுவதில் ரொம்ப ஆர்வம் உடையவர்களாக இவங்க விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. குடும்ப தொழிலை விட்டு வித்தியாசமான தொழிலை செய்யக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. பொருளாதாரம் இவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி பங்கு சந்தையில் கொஞ்சம் ஆர்வம் இவங்களுக்கு இருக்குது. இந்த மாதிரி அவங்கள பற்றி நிறைய குணங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அதுக்கு முன்னாடி குண அதிசயங்களாக நீங்கள் பார்த்த விருச்சிக ராசி அன்பர்கிட்ட பொருந்தி போகுதா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு ஒரு யோகமான மாதம் அப்படின்னே சொல்லலாம். சிறப்பான பலன்கள் அனைத்துமே இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். நிதி நிலைமை இந்த மாதம் முழுவதுமே திருப்திகரமாக இருக்குது. ஏன்னா லாபஸ்தானத்தில் ஏற்பட்டுள்ள சூரியன் சுக்கிரன் சேர்க்கை அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. எதிர்பாராத வழியிலிருந்து சில பேர்த்துக்கெல்லாம் பணம் வரவு தாராளமாக இருக்கும். ஏன்னா சப்தமஸ்தானத்தில் குரு, குடும்பத்தில் நிலவும் அந்யோன்யம், மகிழ்ச்சி நிறைந்த ஒரு வாழ்க்கை இந்த புரட்டாசி மாதத்தில் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மாதிரி இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் ராசியில் குருவின் பார்வை சுப பார்வையாக அமைந்திருக்கிறதுனால ஒரு நன்மைகள் இருந்தாலும் அர்த்தாஷ்டம சனி பகவானால் 8ல் இவர் அமர்ந்திருக்கிறதுனால செவ்வாயும் அங்கே அமர்ந்திருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் உடல் ஆரோக்கியத்தில் வரும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. விருச்சிக ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக அமைந்திருக்கு. சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் உங்களுடைய நிலையை படிப்படியாக உயர்த்த இருக்கிறார். நீண்ட காலமாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு கனவு இந்த டைமு நிறைவேறும். உங்களுடைய திறமை இப்போ வெளிப்படும். உங்களுடைய செல்வாக்கும் படிப்படியாக உயர இருக்கு. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த புரட்டாசி மாதத்தில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது. நீங்கள் செய்து வரும் தொழிலில் கூட சின்ன சின்ன தடைகள் இருக்கும். அது எல்லாமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் உங்களுடைய உழைப்பையும் கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வருமானம் படிப்படியாக அதிகரிக்கும். சகோதரர்களால் நல்ல ஒரு லாபம் நிறைந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் உங்களுடைய நிலை படிப்படியாக உயரப்போகுது. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய பொறுப்புகள், பதவி, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு யோகம் இந்த அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதத்தில் அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத சிலருக்கெல்லாம் இடமாற்றம் உண்டாவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு வரன் தேடிட்டு இருக்கவங்க ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். அதே மாதிரி இடம் வாங்குவதற்கான முயற்சியெல்லாம் இந்த டைம் ஈடுபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அதே மாதிரி வங்கியில் பார்த்தீங்கன்னா லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்க, இதுனா வரையிலும் லோனே கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க. இந்த டைமும் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். அதே மாதிரி பொறுத்த வரைக்கும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் செப்டம்பர் 24ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமைய திருச்செந்தூர் முருகனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் வளமாக அமையும். அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் 30 நாட்களும் யோகமான மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சனி பகவானின் வக்கரக நிலை நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார். சப்தம ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவானும் உங்களுடைய ராசியை பார்ப்பதனால இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ராகும் பிள்ளைகள் வழியில் நல்ல ஒரு சில சங்கடத்தை ஏற்படுத்தினாலும் பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குரு பகவானின் பார்வை உங்களுடைய நிலையை மேம்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். வரவும் செலவும் ஓரளவுக்கு ஈக்குவலாக தான் இருக்கும். எந்த அளவுக்கு வரவு இருக்கோ அந்த அளவுக்கு செலவுகளும் கொஞ்சம் இருக்குது. மாதம் முதல்ல பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வரவு தாராளமாக இருக்கும். இறுதியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் செலவுகள் கூடுதலாக இருக்கும். கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிங்க. வியாபாரம் தொழிலில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குரு பகவான் பார்வை இருக்கிறதுனால நல்லவங்கெல்லாம் உங்களை தேடி வர இருக்குது அப்படின்னே சொல்லலாம். புதிய சொத்து வாங்குவீங்க, அதற்கான முயற்சியெல்லாம் கொஞ்சம் ஈடுபடுங்க. ஒரு சிலர்லாம் புதிய தொழில் தொடங்குவீங்க, அதுலேயும் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 24, 25ஆம் தேதியெல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சியில் எதுலேயும் ஈடுபட வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் தொடர்ந்து சிவபெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் நன்மை நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு.
எண்ணங்கள் அனைத்துமே இந்த மாதத்தில் நிறைவேறும். சூரியனால் அரசு வழியில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட உங்களை விட்டு விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. இந்த காலகட்டம் யோகமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு அனுகூலமான பதில் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய முயற்சி உங்களுடைய உழைப்பும் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக சாதகமான பலன் கிடைக்கும். பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். இந்த புரட்டாசி மாதம் முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். இறுதியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செலவுகள் கூடுதலாக இருக்கும். செலவுகளை கொஞ்சம் சிக்கனமாக கையாளுறது ரொம்பவும் நல்லது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்குவீங்க. ஒரு சிலர்லாம் விருப்பப்பட்ட இடத்துல மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாமைய நரசிம்மரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாமையும்.